வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழித்து ஒரு மாளிகையில் வாழ்வது நியாயமற்றது. மஹிந்த ராஜபக்ஷவிற்கு ஜனாதிபதி அனுரகுமார அளித்த பதில்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு குடியிருக்க வீடு இல்லை என்றால் அரசாங்கம் அதற்கு பொருத்தமான வீட்டை வழங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தம்புத்தேகமவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி, தானும் தனது அமைச்சர்களும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீடுகளுக்கு இதுவரை செல்லவில்லை என்றும், முன்னாள் ஜனாதிபதிகள் அரச இல்லங்களில் இருந்து வெளியேற ஏன் சிரமப்படுகின்றனர் என்றும் கேள்வி எழுப்பினார். வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழித்து ஒரு மாளிகையில் வாழ்வது நியாயமற்றது. ஜனாதிபதியும் அமைச்சர்களும் மாறும் பட்சத்தில் அவர்களால் ஏன் மாற முடியாது? அவர்களுக்கு போக வேறு வசிப்பிடம் இல்லை என்றால் அவர்களுக்கு வாழ பொருத்தமான வீட்டை நாங்கள் வழங்குவோம். அவர்கள் வசிக்கும் மாளிகை மிக பெரியது என்று ஜனாதிபதி கூறினார். நாங்கள் அவர்களை வெளியேறச் சொன்னால் அவர்கள் அதை அரசியல் துன்புறுத்தல் என்று சொல்கிறார்கள். நாங்கள் யாரையும் துன்புறுத்தவில்லை. நாட்டை புதிய திசையில் கொண்டு செல்கின்றோம். அவர்களை வெளியேறச் சொல்வதற்கு முன் அவர்கள் வெளியேற வேண்டும். அவர்களிடம் நாம் கேட்பது மாற்றத்தை தான். வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழிப்பதற்கு முன் நாம் 2 முறை யோசிக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறினார்.
மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோகித ராஜபக்ஷவை பிணையில் விடுவிக்க colombo நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகனான யோஷித ராஜபக்ஷ colombo புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். 34 மில்லியன் ரூபாவுக்கு அதிக பெறுமதியான காணியொன்றை வாங்கியமை தொடர்பாக யோஷித ராஜபக்ஷவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து யோஷித ராஜபக்ஷ பெலியத்து பகுதியில் வைத்து கடந்த சனிக்கிழமை குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவை பிணையில் விடுவிக்க colombo நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீண்ட பரிசீலனைக்கு பிறகு colombo மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். அதன்படி சந்தேக நபரை தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்த நீதிமன்றம் இது குறித்து குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இதன்படி சந்தேக நபரை ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் நீதி குற்ற புலனாய்வு பிரிவில் ஆஜராகுமாறும் சாட்சிகளுக்கு செல்வாக்கு செலுத்துவதை தவிர்க்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். நீதிபதி தனது முடிவை அறிவிக்கும் போது சந்தேக நபரை மேலும் காவலில் வைக்க போதுமான மற்றும் திருப்திகரமான ஆதாரங்களை அரசு தரப்பு சமர்ப்பிக்க தவறியதால் பிணை சட்டத்தின் விதிகளின்படி பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டார்.
Tamil தேசிய கட்சிகளுக்கிடையே நேற்று இடம்பெறவிருந்த கலந்துரையாடல் பிற்போடப்பட்டது.
tamil தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகளுக்கு இடையே நேற்று இடம்பெறவிருந்த கலந்துரையாடல் பிற்போடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே குறித்த கலந்துரையாடல் நேற்று முன்தினம் நடைபெறவிருந்த நிலையில் அது ஞாயிற்றுக்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டது. tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கு இடையில் அண்மையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த கூட்டத்திற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இதன்படி யாழ்ப்பாணத்தில் நேற்று மாலை 4 மணி அளவில் இந்த சந்திப்பை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சந்திப்புக்கான அழைப்பு கடிதம் tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் ஆகியோரால் நேற்று முன்தினம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்திடம் கையளிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த கூட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி பங்கேற்பதற்கு கால அவகாசம் கோரிய நிலையில் தேதி தீர்மானிக்கப்படாமல் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஊடகங்களிடம் தெரிவித்தார்.
ஐக்கிய ராச்சியத்தின் விசேட தூதுக்குழுவினர் எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்தனர்.
ஐக்கிய ராஜ்யத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் திருமதி கேத்தரின் வெஸ்ட் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோருக்கிடையேயான விசேட சந்திப்பொன்று இன்று கொழும்பில் இடம்பெற்றது. இச்சந்திப்பில் ஐக்கிய ராச்சியத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் திருமதி கேத்தரின் வெஸ்டின் பிரத்யேக செயலாளர் திரு ரோக்கோ, இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக்ஸ், பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் இரண்டாவது செயலாளர் அலெக்சாண்டர் ஸ்மித் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். ஐக்கிய ராச்சியத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் திருமதி கேத்ரின் வெஸ்ட் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோர்களுக்கிடையே இந்நாட்டின் பல்வேறு பொருளாதார, சமூக, அரசியல் விடயங்கள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றன.
இந்த நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள்வதற்கு தேவையான ஆதரவை வழங்குமாறும் சுற்றுலாத்துறை தொடர்பாக ஐக்கிய ராச்சிய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் இந்த தூதுக்குழுவினரிடம் கேட்டுக்கொண்டார். இச்சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான ஹர்ஷன ராஜகருண, முஜிபுர் ரஹ்மான், காவிந்த ஜெயவர்தன மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
புதுக்குடியிருப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களது மக்கள் தொடர்பகம் திறந்து வைப்பு.
வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களின் மக்கள் தொடர்பகம் ஒன்று நேற்று ஞாயிற்றுக்கிழமை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு நகருக்கு அண்மையில் புதுக்குடியிருப்பு இரணிப்பாலை வீதியில் அமைந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களது மக்கள் தொடர்பகமே அவ்வாறு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதுக்குடியிருப்பின் மூத்த கல்விமான்களில் ஒருவரான ஓய்வு நிலை அதிபர் சிவசாமி செல்வநாயகம் அவர்களால் மங்கள விளக்கேற்றப்பட்டு குறித்த மக்கள் தொடர்பகம் திறக்கும் நிகழ்ச்சி ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களால் மக்கள் தொடர்பகம் திறந்து வைக்கப்பட்டதுடன் உத்தியோகபூர்வமான அலுவலக செயற்பாடுகளும் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. தொடர்ந்து கலந்துரையாடல்களும் மக்கள் குறைகள் சந்திப்புகளும் இடம்பெற்றன. இவ்வாறு திறந்து வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களது புதுக்குடியிருப்பு மக்கள் தொடர்பகமானது வார நாட்களில் திங்கள், புதன், வெள்ளி ஆகிய தினங்களில் மக்களின் குறைகளை கேட்டறிவதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். மேலும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், மக்களின் குறைகளை கேட்டறிந்து தீர்க்கும் நோக்கில் புதுக்குடியிருப்பு மக்கள் தொடர்பகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அண்மையில் பெய்த கனமழை காரணமாக வன்னி பகுதி எங்கும் உள்ள வயல் நிலங்கள் பாரிய அளவில் அழிவடைந்துள்ளன. இதனால் விவசாயிகள் பலத்த பாதிப்புகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள விவசாயிகளும் வெள்ள அனர்த்தம் காரணமாக பலத்த பாதிப்புகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். குறிப்பாக வன்னிபுரம், தேவிபுரம், ஒடியார்கட்டு, மன்னாகண்டல், கள்ளியடி உள்ளிட்ட புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் உள்ள பல்வேறு வயல் நிலங்களும் அழிவடைந்துள்ளன. அவ்வாறு அழிவடைந்த வயல் நிலங்களுக்குரிய இழப்பீடுகள் வழங்கப்பட வேண்டும். எனவே எதிர்வரும் 30ஆம் தேதி நடைபெறவுள்ள புதுக்குடியிருப்பு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்குரிய இழப்பீடுகளை பெற்றுக் கொடுப்பது தொடர்பிலும் கூடிய கவனம் செலுத்தப்படும் என மேலும் தெரிவித்தார்.
மீளவும் கலைப்பீட பீடாதிபதியாக பேராசிரியர் ரகுராம் நியமிக்கப்படும் வரை சாத்வீக போராட்டம் தொடரும். கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் மனோகரன் தெரிவிப்பு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் எந்த அடிப்படையில் அந்த பதவியில் இருந்து விலகினாரோ அந்த விடயத்திற்காக உயர்ந்த கௌரவத்தோடும் என்ன விடயத்திற்காக பாடுபட்டாரோ அந்த விடயத்திற்கான வெற்றியோடும் மீளவும் கலைப்பீட பீடாதிபதியாக நியமிக்கப்பட வேண்டும் என பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மீளவும் கலைப்பீட பீடாதிபதியாக பேராசிரியர் ரகுராம் நியமிக்கப்படும் வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் சாத்வீக ரீதியான போராட்டத்தை முன்னெடுக்கும் என கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் மனோகரன் சோமபாலன் தெரிவித்தார். யாழ் பல்கலைக்கழகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இனியும் மௌனம் காத்துக் கொண்டிருக்க முடியாது. இந்த மாணவ ஒழுங்காற்று விசாரணை நடுநிலைப்படி ஒழுங்கு முறைப்படி நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார். மாணவர்களுக்கு பிரச்சனை என்றால் அதற்கு பதிலீடான முறைமையை கொண்டு வாருங்கள், அதனை கலைப்பீட நிர்வாகம் செய்யும் என்று பீடாதிபதியால் சொல்லப்பட்டு இருந்தது. ஆனால் 8 மாதங்களாக அமைதியாக இருந்துவிட்டு இன்னும் ஒரு வருட மாணவர்கள் வந்துவிட்ட நிலையில் தாங்கள் செய்த பிழைகளை மறைப்பதற்காக செயற்படுவது எந்த வகையில் நியாயம் என கேள்வி எழுப்பினார். மாணவர்களுக்கு பாட சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும். கலைப்பீட மாணவர் ஒன்றிய நிர்வாகம் கூட்ட அறிக்கையில் இந்த பிரச்சனை சம்பந்தமாக ஒரு தீர்மானத்தை எடுத்து பீடசபையில் அது சம்பந்தமாக காட்சிப்படுத்தி பீடசபையின் அனுமதியுடன் மாணவர்களுக்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம். இதற்காக ஏனைய 5 பல்கலைக்கழகத்தின் பாடப்பிரிவுகள் தொடர்பான விடயங்களை ஆய்வு செய்து அதற்கான விடயங்களை செய்துறை தலைவர்களுடன் கலந்துரையாடி நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதேவேளை போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட விடயத்தை பேரவையில் விசாரிக்காமல் 3 விசாரணைகளில் உண்மை என்று நிரூபிக்கப்பட்ட நிலையில் அந்த விடயம் உண்மை என்றால் பீடாதிபதி பேராசிரியர் சி. ரகுராம் பதவி விலகியதற்கு பேரவை எடுத்த முடிவுதான் காரணம் என்றால் இது வெறுமனே பேராசிரியர் ரகுராமுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கலைப்பீட சமூகத்திற்கும் மேலே கொடுக்கப்பட்ட கறை அவமானமாகவே நான் பார்க்கிறேன். பல்கலைக்கழகத்திற்கு ஒவ்வொரு மாணவனையும் அனுப்புகின்ற அம்மா, அப்பா, சகோதரர்கள் மிகவும் அவமானப்படுத்தப்படக்கூடிய விடயமாகவே இதனை நான் பார்க்கிறேன். போதைப் பொருள் விடயத்திற்காக நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் எந்த நம்பிக்கையில் இங்கு பெற்றோர்கள் தமது பிள்ளைகளை அனுப்புவார்கள் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தண்டனை விலக்களிக்க முடியுமென்றால் இதுவரை பல்கலைக்கழகத்தினால் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவர்களுக்கு என்ன பதிலை பேரவையும் பல்கலைக்கழகமும் சொல்லப் போகின்றது?
எந்த தவறிழைத்தாலும் உண்ணாவிரதம் செய்தால் வகுப்பு தடையை விடுத்து உள்ளே வரலாம் என்ற முன்னுதாரணத்தை இந்த பேரவை மேற்கொண்டிருந்தால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை நான் எழுப்புகின்றேன். பண்பாட்டு அடையாளம் tamil தேசியத்தின் இருதயநாதம் என்று அழைக்கப்படும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இவ்வாறான போதைப் பொருள் தொடர்பான செயல்களை அனுமதிக்கின்ற இந்த நிர்வாகம் சமூகத்திற்கு என்ன சொல்ல வருகின்றது எனவும் தெரிவித்தார். செய்திகளில் இனி வருவது இந்திய செய்திகள்.
சீமானை நோக்கி ஒரே நாளில் அடுத்தடுத்து பாய்ந்த 4 வழக்குகள்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வேட்பாளர் சீதா லட்சுமி போட்டியிடுகின்றார். இவரை ஆதரித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் ஈரோடு காளைமாடு சிலை அருகே பிரச்சாரத்தை தொடங்கி மரப்பாலம், கச்சேரி ரோடு, மண்டபம் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் பேசினார். இந்நிலையில் தேர்தல் அதிகாரிகளிடம் அனுமதி பெறாமல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதால் சீமான் உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன்படி காளை மாட்டு சிலை அருகே பிரச்சாரம் செய்ததற்காக சீமான் மற்றும் வேட்பாளர் சீதா லட்சுமி உள்ளிட்ட 35 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதேபோன்று மரப்பாலம் மற்றும் மண்டபம் வீதி ஆகிய இடங்களில் அனுமதி இல்லாமல் பிரச்சாரம் செய்ததால் சீமான் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் ஈரோடு பெரியார் நகரில் அனுமதியின்றி பிரச்சாரம் செய்ததால் சீமான் உள்ளிட்ட 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் ஆளுநர் RN Ravi தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்.
நேற்று தமிழ்நாட்டில் இந்தியாவின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகில் 8 மணிக்கு ஆளுநர் RN Ravi தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அப்பொழுது இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மேலே பறந்து மலர்கள் தூவின. ஆளுநர் கொடியேற்றி வைத்த இந்த நிகழ்வில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர்கள், உயரதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டார்கள். கொடியேற்றி வைத்ததைத் தொடர்ந்து இந்த நாட்டின் குடியரசு தின நிகழ்வுகள் வழக்கம் போல மரியாதை மற்றும் உற்சாகத்துடன் நடைபெற்றன. குறிப்பாக குடியரசு தினத்தை ஒட்டி சிறப்பு விருதுகளையும் முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். வீர தீர செயலுக்கான அண்ணா பதக்கம் தீயணைப்பு வீரர் வெற்றிவேல் சென்னை, கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் அமீர் அம்சா ராமநாதபுரம், வேளாண்மை துறையின் சிறப்பு விருது முருகவேல் தேனி என பலருக்கும் விருது வழங்கப்பட்டது.
அதன் பிறகு சென்னை மெரினாவில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் இடம்பெற்ற தெலுங்கானா கலைஞர்களின் மாதுரி நடனம் அனைவரையும் கவரும் வகையில் இருந்தது. மேலும் ஆண்டுதோறும் குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்களுக்கு வழங்கப்படுவது வழக்கம். இந்த முறையும் தேநீர் விருந்து விழா நடைபெறும் நிலையில் காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் தேநீர் விருதை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்தனர். அவர்களை தொடர்ந்து அரசு சார்பில் யாரும் இந்த தேநீர் விருந்து விழாவில் பங்கேற்க மாட்டார்கள் எனவும் தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இங்கிலாந்தை தாக்கிய புதிய ஹர்மீனியா புயல், இருவர் பலி.
இங்கிலாந்தை தாக்கிய புதிய ஹர்மீனியா புயல் காரணமாக இங்கிலாந்தின் தென்மேற்கு பகுதிகளில் பலத்த காற்று வீசி மின்வெட்டு ஏற்பட்டுள்ளது. மணிக்கு 83 மைல் வேகத்தில் காற்று வீசியதாக பதிவு செய்யப்பட்டது. அதே நேரத்தில் டெவனில் ஆயிரக்கணக்கானோர் மின்வெட்டு ஏற்பட்டதாக அறிவித்துள்ளனர். புயலின் போது கிழக்கு யோர்க்ஷயரில் வாகனம் ஓட்டி மரத்தில் மோதி 19 வயது நபர் இறந்தது உறுதி செய்யப்பட்டது. இது புயலில் சிக்கி பதிவான இரண்டாவது மரணமாகும். முன்னதாக அயர்லாந்தின் கவுண்டி டொனகலில் 20 வயது நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வானிலை நிலையம் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் காற்று மற்றும் கனமழைக்கான மஞ்சள் வானிலை எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. காயங்கள் மற்றும் உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது.
அகதிகளை நாடு கடத்த டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவு, அனுமதி மறுத்தது மெக்சிகோ அரசு.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் தொடக்கம் முதலே அதிரடி காட்டி வருகின்றார். பல்வேறு திட்டங்களை ரத்து செய்தும் புதிய பணிகளை மேற்கொள்ளவும் அவர் உத்தரவுகளில் கையெழுத்திட்டுள்ளார். அதில் அமெரிக்காவின் குடியேற்ற கொள்கையும் ஒன்று. அதாவது அமெரிக்காவில் சட்டவிரோதமாக நுழைவதை தடுக்கும் வகையில் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளார். மெக்சிகோ எல்லை வழியாக ஆயிரக்கணக்கான அகதிகள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுக்க எல்லையில் பாதுகாப்பை பலப்படுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். விரைவில் இங்கு தடுப்புச் சுவர் அமைக்கப்பட இருக்கின்றது. இந்த நிலையில் சட்டவிரோதமாக அங்கு குடியேறியவர்கள் கைது செய்யப்பட்டு நூற்றுக்கணக்கான ராணுவ விமானங்கள் மூலம் நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் 9 அகதிகள் அமெரிக்காவின் ராணுவ விமானம் மூலம் மெக்சிகோவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். ஆனால் அகதிகளை அழைத்து வந்த விமானம் தரையிறங்க மெக்சிகோ அரசு அனுமதி மறுத்தது. இதனால் அவர்கள் கோட்டுமாலாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது.
அகதிகள் விவகாரத்தில் மெக்சிகோ அமெரிக்கா இடையே ஏற்கனவே மோதல் நிலவி வரும் நிலையில் இது கூடுதல் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.